மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், நல்லா யோசிச்சுங்க. நம்ம ஒரு வீடியோ போடணும்னா கூட அது ஒரு 10-15 நிமிஷம் உட்காந்து படிக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே தெரிஞ்ச செய்தியாக இருந்தாலும் ஒரு 1க்கு 2 வாட்டி ரெஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த செய்திகளை பூரா சரி பார்த்துட்டு பேசுகிறோம். அப்போ கூட 1-2 தப்பு வந்துடுது. அப்படி இருக்கும்போது ஒரு பள்ளியில் ஒரு 40 மாணவர்கள் இருக்கக்கூடிய ஒரு அறையில் ஒரு ஆசிரியர் காலையிலேருந்து சாயங்காலம் வரை 8 கிளாஸ் எடுக்கணும். காலையில 4 கிளாஸ், சாயங்காலம் 4 கிளாஸ் எடுக்கணும்னா அவர்களுக்கு தயார் பண்றதுக்கு முதல்ல எங்க நேரம் இருக்கும்? பாடத்தை தயார் பண்ணிட்டு வரணும்ல. 8 வகுப்பு எடுக்கணுங்க. 8 வகுப்புக்கும் பாடத்தை தயார் பண்ணணும்ல அவங்க. சரி, அட்லீஸ்ட் ஒரே சப்ஜெக்ட் 2 கிளாஸ்ல ரிப்பீட் ஆகுதுன்னு வச்சுக்கிட்டா கூட 4 சப்ஜெக்டுக்காவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணுமா இல்லையா? அப்ப அவங்களால அவங்களோட ஒர்க் டென்ஷனை யோசிச்சு பாருங்க. அவ்வளோ டென்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களால ஆழ்ந்து பாடம்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. இல்லை சார், தனியார் பள்ளியில தான் சார் பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க, அரசு பள்ளியிலாம் வேஸ்ட்டு, ஏமாத்துறாங்க, யாருமே வேலைக்கே வர்றதில்லை அப்படின்னு இவங்க ஒரு லூசுங்க கத்திக்கிட்டு திரிவாங்க. அவங்கள பற்றிலாம் நமக்கு கவலையப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றும் கிடையாது. என்னுடைய மகன் அரசு பள்ளியில் தான் படிக்கிறான். இதை பல முறை நான் சொல்லிட்டேன்.